இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. நாளை ஆடிப்பூர திருவிழா. நாளைக்கு மதியத்துக்கு மேலே பூர நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை மறுநாள் மதியம் வரை இருக்கின்றது. இதற்கு தேவையான அவரவர்கள் அருகில் உள்ள ஆலயத்திற்கு அம்பாள் சன்னதிக்கு தேவையான வளையல்கள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். நீங்கள் உடனடியாக கீழ்கண்ட முகவரியிலே எஸ் கார்த்திகேயன், நம்பர் 122, மந்தவெளி தெரு, ஃப்ளாட் நம்பர் 1, கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது நியர் கஸ்தூரி மளிகை அண்ட் லேடிஸ் சாய்ஸ் டெக்ஸ்டைல், இந்த இடத்துல தொடர்பு கொண்டு பக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் என்று ஒரு வங்கி இருக்கிறது மந்தவெளி மார்க்கெட்டுக்கிட்ட. மேலும் 9444163111, 9444163111 and 9940641854 3, landline 044246 13509. இதை உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய இறை கைங்கரியத்துக்காக மிக எளிமையாக தேவையான வளையல்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். நீங்கள் எந்த ஒருவர் அளிக்கின்ற கோயிலை விட்டுவிட்டு கொடுக்காத அம்மனுக்கு வளையல் காப்பு சாத்தி வழிபடுவதற்கு தகுந்த ஏற்பாடு குருவருளாலும் இறையருளாலும் செய்யப்பட்டு விட்டது. நீங்கள் உடனடியாக உங்களுடைய சுற்று வட்டாரம், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் சொல்லி புனிதமான இந்த வளையலை முறையாக சுத்தம் செய்து புனிதப்படுத்தி மந்திரங்கள் ஓதி ஜெபிக்கப்பட்டு இந்த வளையல்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் செல்ல வேண்டியது, செய்ய வேண்டியது என்ன? உங்களுடைய ஆலயத்திற்கு, இடத்திற்கு உள்ள ஆலயத்திலே எத்தனை அம்மன் இருந்தாலும் சரி, அந்த அம்பாளுக்கெல்லாம் சாத்தி வழிபடுவதும், வழிபடாத கோயிலுக்கெல்லாம் மீண்டும் வழிபடுவதற்கான ஏற்பாடு நீங்களே செய்வதும், அதற்கு தேவையான மற்ற வேலைகளை நீங்கள் செய்து பச்சரிசி மாவு கோலம் போடுவது, கோயிலை சுத்தம் செய்வது, இவையெல்லாம் செய்து ஆடிப்பூர அம்மனை வழிபட்டு நீங்கள் வரும்பொழுது வாழ்க்கையிலே உங்களுடைய மனவளம், செல்வ வளம், ஆயுள் வளம் அத்தனை விருத்தியாகி பெண் குழந்தைகளுக்கு அற்புதமான நல்ல திருமண பாக்கியம், திருமண மாணவர்களுக்கு மாங்கல்ய யோகம், இத்தனை நிறையா இருக்குது. சுமங்கலி வாக்கியம், வீட்டிலே தெய்வ கடாட்சம், இப்படி எல்லாம் கிடைக்கின்ற அற்புதமான ஆடிப்பூர நன்னாள். தொடர்ந்து ஆடி மாதத்தில் வருகிற நாக சதுர்த்தி மற்றும் நாக பஞ்சமியை பற்றி மிக விரைவிலே உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். உடனடியாக தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நமது தமிழ்நாடு பூரா எல்லா கோயிலுக்கும் அனுப்பணும். மெட்ராஸ் தான் இல்லை, திருச்சி தான் இல்லை, மதுரை தான் இல்லை, அங்கங்கே செல்வதற்கு நீங்கள் தயாராகி செய்வீர்கள் என்ற எனக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை உண்டு. நீங்கள் வாங்கி சென்று உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்கிட்ட சொல்லி இந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பா, பத்திரமாக கொண்டு கொடு, நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் இதில் முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய குருவும் நீங்கள் வழிபடும் தெய்வமும் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இதை விட எளிமையான வழிகாட்டுதல் யாராலும் செய்ய முடியுமா என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. அதனால் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது. உடனடியாக தெரிவிங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் சுக்கரவார அம்மன் ஆடிப்பூர அம்மனுடைய வழிபாடை கொண்டாடுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.